ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக நல்ல செய்தி தர நானும் விநாயகரும் உன் வீடு தேடியே வந்துவிட்டோம் தங்கமே. அழைப்பாயா? எங்களை வரவேற்பாயா? அதிர்ஷ்டம் அழைப்பதால், அதிர்ஷ்டம் அடித்ததால் நாங்கள் உங்களை தேடி வந்துள்ளோம். இன்று பொன்னான புதன். இந்த பொன்னான புதனில் விநாயகருக்கும் உகந்த நாள். அதனால்தான் நானும் விநாயகரும் உனக்கான நல்ல செய்தி தர உன் வீடு தேடி நாங்களே வந்து விட்டோம். அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது, கிடைப்பவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். செல்வமே, எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது, இன்னும் எத்தனை நாட்கள் காத்திருக்க வேண்டுமென்று உன் மனம் வாடியதுதானே. இதை செவியில் கேட்டதும் நானும் விநாயகரும் உனக்கானதை சொல்ல வந்துவிட்டோம். எங்களுடைய குரலானது உன்னுடைய செவிகளில் இப்போது கேட்கப் போகிறது. கண்ணை மூடிக்கொண்டு கேள், நம்பிக்கையோடு கேள். ஏன்னா எங்களது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் எங்களை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நாங்கள் இருக்கும்போது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய்? எங்களது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நாங்கள் உனது நிழலாக இருக்கும்போது கலங்கக்கூடாது. உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் முடிந்துவிட்டது. இனி எதுவும் உங்களை துன்புறுத்தாது, துன்புறுத்தவும் விடமாட்டோம். உன் புலம்பலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். வாழ்க்கையில் இனி வேக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து போகாதே. எங்களை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கப் போகிறோம், காத்திரு. வாழ்க்கையில் நீ செல்லும் தூரம் எவ்வளவு என்று பார்க்கக்கூடாது. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று பெற்றிருக்கிறாய், கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்றுதான் கவனிக்கணும். உன் அனுபவமே உனக்கு பதில் சொல்லிவிடுமே. பிரச்சனையை புலம்பினால் தீருமா? தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய்யணும். நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எங்களுக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைக்க முடியும்? உனக்கு அதிலிருந்து சுமூகமான தீர்வை பெறப்போகிறாய்.
எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறுவதில்லையே, அது யாராக இருந்தாலும் சரி. இன்னொன்று, பிரச்சனை தீர நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்கணும், உழைக்கணும். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் நிச்சயமாக அதையும் தாண்டி வெற்றி வாகை சூடும். அந்த அளவுக்கு நீ பெருமைப்படுத்தப்படுவாய். நாங்கள் பெருமைப்படுத்துவோம். விநாயகர் வாக்கு தப்பாது, உன் சாயின் வாக்கு பொய்யாகாது. வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் தான் இப்படியே தேங்கி நிற்பீர்கள்? விட்டு விடுங்கள். புத்துணர்வோடு இருக்கணும். செய்யும் காரியத்தை பிடிக்கும்னு நினைச்சு மகிழ்வோடு சந்தோஷமாக செய்யணும். அதற்கான பலனை நிச்சயம் நாங்கள் தருவோம். அதனால் தான் உன்னை தேடி அதற்குரிய பலனை தர வந்துள்ளோம். உன் கண்ணீர் எங்களுடைய கண்ணீர், உன் வலி எங்களுடைய வலி, நிச்சயம் சரி செய்து விடுவோம். நாங்கள் உன்னை தயார்படுத்தப் போகிறோம். உனக்கு மாற்றங்களை ஏற்பட செய்ய போகிறோம். உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் சலனத்தால் பல முறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எங்களது பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக அனுபவித்து உள்ளாய் என்று எங்களுக்கு தெரியும். தகுந்த நேரம் கிடைக்கும். அந்த தருணத்தில் எங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், அடுத்த இடத்திற்கு நகர்த்த வேண்டும், புதிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல நாள் திட்டம் போட்டோம் நானும் விநாயகரும். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. பார்த்து கொண்டே இருந்தோம். உன் சோதனை காலம் முடிந்து விட்டது, முடியச் செய்து விட்டோம். கடந்து வந்த பாதையெல்லாம் மறந்துவிடு. அனைத்திற்கும் புதிய வழியை காட்டப் போகிறோம். நோயற்ற வாழ்க்கையை வழங்கப் போகிறோம். உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் உயர்த்தப் போகிறோம். நாங்கள் சொல்வதை கவனமாக கேள், முழுவதுமாக கேள். முன்னேறி சொல்ல நீ எப்போதும் முன்னோக்கி நடந்து கொண்டே இருக்கணும். எப்போது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் பயப்படக்கூடாது, அதிருப்தியும் அடையக்கூடாது. லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கி கொள்ளணும். நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடு இருக்கணும். அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வு இல்லை என்றால் நீ செய்வது எல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிப்பது போல ஆகிவிடும். எதிலுமே வெற்றி பெற முடியாது என்றது போல் ஆகிவிடும். நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை முதலில் பாருங்கள்.
வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களும் முழு ஈடுபாட்டோடு இருந்தினா நிச்சயம் உனக்கு வெற்றிதான். உதாரணத்திற்கு சொல்லணும்னா, ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை, பூக்கள் மலர்வதற்கு கூட சிரமப்படுறதில்லை. ஏன் உடலில் உள்ள ரத்தம் வெள்ளை அணுக்கள் கூட உடல் முழுதும் சுற்றி கொண்டே இருப்பதற்கு சிரமப்படுவதே இல்லை. ஏன்னா கடவுளுடைய படைப்பின் மகத்துவமே இதுதான். இதுதான் நிர்ணயம். இது இப்படித்தான், இது இப்படித்தான் அப்படின்னு இருக்கும்போது ஏதாவது மாற்றம் அடையுமா? இல்லையே. அதுபோல்தான் ஒவ்வொரு வினாடியும் கஷ்டமான முயற்சியால் தான் படைப்புகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. ஏன்னா உன்னை மட்டும்தான் நீ பார்க்கிறாய். நீ படும் துயரம் உனக்கு பெருசாக இருக்குது, நீ படும் சிரமம் உனக்கு பெருசாக இருக்குது, நீ போராடுகிற போராட்டம் உனக்கு பெருசாக இருக்குது. ஆனால் இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவுமே சாத்தியமாகாதே. இது தெரியாதா உனக்கு? முதல்ல எதுவும் சிரமமில்லை என்று நம்பு, எதுவுமே சிரமமில்லை என்று நம்பு. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனசுதான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மிகப்பெரிய படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அதிகமான மகிழ்ச்சியும் நல்ல மனநிலை மட்டுமே இருந்தால் போதும், உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நானும் விநாயகரும் எப்போதும் உனக்கு துணை நிற்போம். நம்பிக்கையோடு உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டு வரணும். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்க பிறந்துள்ளாய் என்பதை பல முறை அறிவுறுத்தி விட்டோம். உன் மனதில் உள்ள துயரங்கள் முடிவுக்கு வந்துவிடும். எங்களை நம்பு, முடிவுக்கு வந்துவிடும். நல்ல திருப்பம் கிடைக்கப் போகிறது, நல்ல மாற்றம் கிடைக்கப் போகிறது. புத்தம் புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய், புத்துணர்ச்சியோடு வாழப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.